அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோன்பாளியின் பசியும் தாகமும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கத்தில் ரையான் என்று கூறப்படும் ஒரு வாசல் இருக்கிறது. மறுமை நாளில் அதன் வழியாக நோன்பாளிகள் நுழைவார்கள். அவர்களை தவிர வேறு எவரும் அதன் வழியாக நுழைய மாட்டார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று எட்டு ஒன்பது ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரையான் என்றால் அதிகம் தாகம் தீருதல் என்று பொருள் கொள்ளப்படுகிறது. இந்த உலகத்திலே தாகத்தோடு இருந்தவர்களுக்கு அந்த தாகத்தை நீக்கி வைக்கும் முகமாக இந்த பாக்கியம் அவருக்கு கிடைக்கப்பெறுகிறது. அல்லாவிற்காக தாகத்துடன் இருந்தவர்கள் நுழையும் வாசலே தாகம் தீருதல் என்ற பெயருள்ளதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அதற்குள்ளே அவர்களுக்கு எவ்வளவு குடிபானங்கள் காத்திருக்கும் என்பதை இங்கே நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நோன்பாளி தாகத்தை மட்டுமல்ல பசியையும் அடக்கிக் கொள்கிறார். அப்படி இருந்தும் இங்கே தாகத்தை மட்டுமே மையமாக வைத்து இந்த வாய்ப்பு வழங்கப்படுகிறது. காரணம், நோன்பாளியை பொறுத்தவரை பசியை விட தாகம்தான் அதிகம் ஏற்படுகிறது என்பதனால் பசியை அடக்கி கொண்டு நீண்ட நேரம் இருந்து விடலாம். ஆனால் தாகத்தை அடக்கி கொண்டு நீண்ட நேரம் இருப்பதெல்லாம் கடினமானது என்கின்ற அடிப்படையிலே தான் தாகத்தை முக்கியத்துவமாக கொண்டு நாளை மறுமை நாளிலே தாகத்தை தீர்த்து வைக்கக்கூடிய ரையான் என்ற அந்த சுவனத்தின் வாசல் இங்கே எடுத்தாளப்பட்டிருக்கிறது. இந்திய திருநாட்டிலே வாழ்கின்ற நாம் பதினான்கு மணி நேரம் நோன்பு இருக்கின்றோம். America, Sweden, Denmark, Russia, Germany ஆகிய நாடுகளில் வாழ்கின்ற மக்கள் இருபது மணி நேரமும், இங்கிலாந்து அந்த பகுதியிலே வாழ்கின்ற மக்கள் இருபதரை மணி நேரமும், ஐஸ்லாண்டு நாட்டில் வாழக்கூடிய மக்கள் சுமார் இருபத்தி ஓரு மணி நேரமும் நோன்பின் நேரமாக கடைபிடித்து வருகிறார்கள். இரவு நேரத்திலே தொழப்படக்கூடிய இஷா என்ற தொழுகைக்கும் அவர்கள் நோன்பை துவங்குகின்ற சகர் உணவு சாப்பிடுவதற்குண்டான நேரமும் எவ்வளவு என்று நாம் ஆராய முற்பட்டால், அவர்கள் அந்த உணவை தயாரிப்பதற்கு எடுத்துக்கொள்ளப்படக்கூடிய நேரங்கள் மாத்திரம்தான் அவர்களுக்கு உண்டான இடைவெளி என்பதையும் இங்கே நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இருந்த போதிலும் அங்கு வாழ்கின்ற மக்கள் அந்த சிரமத்தையும் பொருட்படுத்திக் கொள்வதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நோன்பு அடியாருக்கும் எஜமானனுக்கும் மத்தியிலே நெருக்கத்தை ஏற்படுத்தி வைக்கக்கூடிய ஒரு பெரு வணக்கம் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்து விடுகிறது என்பதோடு மாத்திரமல்லாமல், தவறான உணவு முறை அதில் இருந்து நோன்பாளிகள் பாதுகாக்கப்படுகிறார்கள். நோன்பு பக்குவத்தை வளர்க்கும் ஒரு பயிற்சி என்றும் சொல்லப்படுகிறது. இன்று உலகை உலுக்கி வருகின்ற அநேக பிரச்சனைகளுக்கு நோன்பு மிகப்பெரிய தீர்வாக இருப்பதை நுணுக்கமாக ஆராய்ந்தவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட புனிதமான நோன்பு வைக்கக்கூடிய இந்த ரமலான் மாதத்தை நல்வழியிலே பயன்படுத்தி கொண்டு பரிபூர்ணமாக நோன்பு நோக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.